குளமாக மாறிய மாநகராட்சி பூங்கா, அரசு பள்ளிகளுக்குள் பாயும் தண்ணீர், சேரும் சகதியுமாக காணப்படும் பள்ளி, மாணவர்கள் அவதி. மதுரவாயல் உள்ள அருகே மாநகராட்சி பூங்காவில் குளம் போல் தேங்கிய தண்ணீர் அருகே உள்ள அரசு பள்ளியில் பாய்வதால் மாணவர்கள் அவதி அடைந்துள்ளனர். சென்னை மதுரவாயல் ஆலப்பாக்கம் பிரதான சாலையில் பெரியார் மாநகராட்சி பூங்கா அமைந்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் பெய்த கனமழையால் இந்த பூங்கா முழுவதும் குளம் போல் காட்சியளிக்கிறது. தேங்கியுள்ள நீர் முழுவதும் கொசுக்கள் மேய்த்து நோய் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் காலையில் நடைபயிற்சி செய்யும் முதியவர்கள், பெண்கள் உட்பட பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டுமின்றி பூங்காவில் தேங்கியுள்ள மழை நீர் அருகில் அமைந்துள்ள ஆலப்பாக்கம் அரசினர் மேல்நிலை பள்ளியில் பாய்கிறது. பூங்காவில் இருக்கும் தண்ணீர் வடிய வேண்டும் என்பதற்காக மாநகராட்சி தரப்பிலிருந்து பள்ளியின் உள்ளே வாய்க்கால் வெட்டி விடப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பள்ளியில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கி சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. இதன் காரணமாக ஒன்பதாம் வகுப்பு வரை பள்ளிக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பள்ளிக்கு வரும் பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் சிரமத்துடன் பள்ளிக்கு செல்கின்றனர். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எழுந்துள்ளது. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.